எல்லாருமே பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு ஆர்வப்படுறது உண்டு. ஆனால் அந்த பிஸ்னஸ் எல்லாருக்குமே கை கூடுமா அப்படின்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் நல்ல ஒரு படிப்பை படித்து நல்ல ஒரு வேலையிலையும் சில பேர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த நேரத்தில் கால சூழ்நிலையால் அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸை கவனிக்க வேண்டியவோ இல்லைன்னா ஒரு கட்டாயத்தின் பேர்லேயோ நம்ம வந்துட்டு பிஸ்னஸில் இறங்க வேண்டி வரும். அந்த மாதிரி தான் இவருக்கும் நடந்திருக்கு. இவங்க குடும்பத்தில் வந்துட்டு ஒரு 17 வருஷமாக இந்த கெமிக்கல் சார்ந்த ப்ராடக்டை தயாரிச்சிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அதே ப்ராடக்டை நான் வந்து கன்சியூமர் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக இப்போ கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார் மிஸ்டர் Logesh. இவங்க நிறுவனத்தோட பேர் Arrow Chemicals. இது நாமக்கல் மாவட்டத்தில் இயங்குகிறது. எங்கள் நிறுவனத்திலேருந்து தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் முன்னாடி இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு பல்காக தான் சப்ளை பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நான் வந்து இதை B2C convert பண்ணி கொண்டு போகலான்னு இது ஒரு முயற்சியில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார் மிஸ்டர் Logesh. எங்ககிட்ட வந்துட்டு இத்தனை வகையான ப்ராடக்ட் இருக்கிறது, இதில் இத்தனை வகையான பிஸ்னஸ் மாடலும் இருக்கிறது, நீங்கள் வாங்க நம்ம டிஸ்கஸ் பண்ணலான்னு பல விஷயங்கள் இதில் சொல்லியிருக்கார். அதில் வந்து ஒரு யூனிக்கான ஒரு ப்ராடக்ட் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். உதாரணத்துக்கு வந்துட்டு நம்ம சட்டையை வந்து கஞ்சி போட்டால் எப்படி இருக்கும், ஸ்ட்ரிப்பாக நிற்கும். ஸோ அந்த மாதிரி இந்த பர்டிகுலர் ப்ராடக்டை நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ அந்தோட ரிசல்ட் கொடுக்கும். ப்ளஸ் இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்றதையும் சொல்லியிருப்பார். இதே நேரத்தில் அவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அவங்க மிஸ்ஸஸும் அவங்களும் ஒரு ஆண்டர்பனராக மாறி இருக்காங்க. ஆமாங்க, அவங்க கை பக்குவத்தில் என்னெல்லாம் செய்ய முடியுமோன்று ஆராய்ந்து அவங்களும் பார்த்தீங்கன்னா அரௌண்டு ஒரு 20+ ப்ராடக்ட் தயாரிக்கிறாங்க. அவங்களுடைய பேர் வந்துட்டு ஹேம நந்தினி. இவங்க நிறுவனத்தோட பேர் வந்துட்டு வேதன் Food Products. இவங்க தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா மால்ட்டு, அப்புறம் பொடி வகைகள், அப்புறம் வந்து மில்லட் பொங்கல், அப்புறம் இந்த பொடி வகைகளே ஒரு யூனிக்னஸ் நானும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாகற்காயினாலே குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடாது, காரணம் அது ஒரு கசப்பு தன்மையை கொடுக்கும். ஸோ கசப்பே இல்லாத மாதிரி இந்த பொடியை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம் அப்படின்னு அவங்களுக்கும் ஒரு யூனிக்னஸை சொல்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு பேருமே ரெண்டு வகையான பிஸ்னஸை இந்த காணொலியில் சொல்லியிருக்காங்க. அப்போது நீங்கள் இதை முழுமையாக பார்க்குறப்போ உறுதியாக உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும், எப்படி செய்யலாம், என்ன மாதிரி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற விஷயங்களும் தெரிய வரும். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸையும் வந்துட்டு ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக எங்களோட இணைந்து பயணப்படலாம். அடுத்து எங்களுடைய நிகழ்வானது சென்னையில் நடக்க இருக்கிறது. அதன் பற்றின விவரங்கள் வரக்கூடிய நாட்களில் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். அதனால் நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் கலந்துக்கிட்டு எங்களுடைய அப்டேட்ஸை தாராளமாக எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் உங்களுடைய ப்ராடக்டையும் சர்வீஸையும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் ப்ரொமோட்டும் பண்ண முடியும்.
எனக்கு வந்துட்டு பிஸ்னஸ் சார்ந்த நாலேஜ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கும் நாங்கள் ஒரு குழு வச்சுருக்கிறோம். இந்த குழுவில் நீங்கள் இணையிறப்போ பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு போஸ்ட்டாகவே அனுப்ப இருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் எங்களுடைய பிஸ்னஸ் குழுவில் இணைந்து பயணப்படுறப்போ உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பும் கிடைக்கும், உங்களுக்கான பிஸ்னஸ் நாலேஜும் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் லிங்க் அனுப்புகிறோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களுடைய WhatsApp number 78128 57633. Group அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புங்க, ஜாயின் பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை கற்றுக்குங்க.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இந்த 27வது பிபிஎன் கனெக்ட் மீட்டிற்கு முதல் முறையாக வந்ததற்கு நான் உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். பிஆர் லால் சாருக்கு முதற்கண் வணக்கம், நன்றி. என்னுடைய கம்பெனி பேர் வந்து பார்த்தீங்கன்னா Arrow Chemicals. என்னுடைய நேம் Logesh. இது என்னுடைய மனைவி, அவங்க பேர் ஹேமானந்தினி. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 17 வருஷமாக Arrow Chemicals அப்படிங்கிற பேரில் ஹோம் கேர் கிளீனிங் Products பண்ணிகிட்ருக்கோம். இதில் ஹோம் கேர் கிளீனிங் ப்ராடக்ட்ஸில் என்னென்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா liquid detergent, floor cleaner, toilet cleaner, dishwash liquid, stain remover, liquid starch, kitchen care cleaning products எல்லாமே நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இந்த ப்ராடக்ட் ஸ்டிஃபி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எங்களுடைய சிக்னேச்சர் ப்ராடக்ட். இது என்னென்னு கேட்டிங்கன்னா லிக்விட் ஸ்டார்ச்சுங்க. நம்ம சட்டைக்கெல்லாம் வந்து கஞ்சி போடுவோம் இல்லைங்களா, நம்ம யூஸ்வலாக காய்ச்சி அந்த மாதிரி தான் வாங்கி போடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா எண்ட் யூஸ், டைரெக்டாக நீங்கள் துணி துவைச்சதுக்கப்புறம் யூஸ் பண்ணி எடுத்து அப்படியே அதில் வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நனைச்சி காய போட்டிங்கன்னா உங்களுக்கு ஷர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிஃபாக இருக்குது. ஷர்ட்டுன்னு இல்லை, cotton churidar, cotton sarees, cotton related எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிஃபாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேப்ரிக்கோடைய லைஃப்பை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அதனுடைய ஷைனிங், அதனுடைய ஸ்டிஃப்னஸ் ரெண்டையுமே வந்து ரீகெயின் பண்ணி கொடுக்கும். இது எல்லாத்தையும் நான் பண்ணுறேன். என்னை பற்றி நான் சொல்லணும்னா இது எங்கள் ஃபேமிலி பிஸ்னஸ். நான் வந்து ஒரு பிடெக் டெக்ஸ்டைல் டெக்னாலஜி முடிச்சிருக்கேன் and ME in industrial safety முடிச்சுட்டு ஒரு காலேஜில் 5 இயர்ஸாக பிரின்சிபலாக ஒர்க் பண்ணிவிட்டு நான் பிஸ்னஸ் பார்த்துட்ருக்கேன். இந்த 17 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 14 வருஷங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் full and full wholesale, schools, colleges, institutions இந்த மாதிரி தான் பண்ணோம். ஆஃப்டர் கோவிட் தான் வந்து நாங்கள் டொமஸ்டிக் மார்க்கெட் வந்திருக்கோம். இந்த டொமஸ்டிக் மார்க்கெட் வந்ததுக்கப்புறம் இந்த 4 இயர்ஸில் கிட்டத்தட்ட வந்து நான் ஒரு 150+ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோட ஒரு 10,000 பாட்டில் சேல் ஆகிற அளவுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எங்களுதில் வந்து பார்த்திங்கன்னா 1 litre, half litre, 5 litre and 50 kg பேக்கிங்கில் இருக்குது. நாங்கள் tamil nadu ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து எதிர்பார்த்துட்ருக்கோம். இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 30 to 40% வரைக்கும் நாங்கள் வந்து மார்ஜின் தரோம். அது இல்லாமல் அவங்களுக்கு தேவையான மார்க்கெட்டிங் ஹெல்ப் எல்லாமே எங்கள் சைடுலேருந்து, கம்பெனி சைடுலேருந்து நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் 7708455055. இன்னொரு நம்பர் 7010661881.
வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிஸ்னஸ் மாடல்ஸ் இருக்குது. Starting from 10,000 to 1 lakh. எங்ககிட்ட வந்து டீலர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மட்டும் கிடையாதுங்க, சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் வரைக்கும் நாங்கள் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம். எங்ககிட்ட வந்து ஒரு 1 lakh அந்த மாதிரி வந்து நாங்கள் ஸ்டாக்கிஸ்ட் ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மினிமம் 30,000 எப்படி மார்ஜின் எடுக்கணும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி முதற்கொண்டு ஒர்க் அவுட் பண்ணி சொல்லிக் கொடுத்து அவங்களுக்கு தேவையான எல்லா ஹெல்ப், ஈவன் பேப்பரில் வைக்கிற ஃப்ளையர்ஸ் கொடுக்குறதாகட்டும், இல்லை நோட்டீஸ் கொடுக்குறதாகட்டும், எல்லா ஹெல்ப்பும் நாங்கள் மார்க்கெட்டிங் வந்து எங்கள் சைடு வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்தது எங்களோட இன்னொரு கம்பெனி எங்கள் மிஸ்ஸஸ் ரன் பண்ணுறாங்க, 2022 ஸ்டார்ட் பண்ணது வேந்தன் ஃபுட் ப்ராடக்ட்ஸ்னு. அதை பற்றி அவங்க சொல்லுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஹேமா நந்தினி. வேந்தன் ஃபுட் Products அப்படின்ற கம்பெனியை நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். எங்ககிட்ட 20+ Products இருக்கு. மால்ட்டில் ஒரு 3 வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். ABC malt, beetroot malt, carrot malt. அப்புறம் பொடி வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். பொடியில் வந்து ஒரு 8 வெரைட்டிஸ் ஆஃப் பொடி வச்சுருக்கோம். அதில் வந்துட்டு பாகற்காய் பொடி வந்து எங்களோட சிக்னேச்சர் டிஷ். பாகற்காய் அப்படின்னாலே வந்து கசக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க, குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து பாகற்காய் பொடி ரெடி பண்ணுறோம். அதில் வந்து உங்களுக்கு அந்த பொடியோட கசப்பு வந்து தெரியாது, பாகற்காயோட கசப்பு தெரியாது. அதை வச்சு நீங்கள் வெரைட்டி ரைஸ் மாதிரி செஞ்சு தரலாம், இல்லை சாதத்தில் போட்டு தரலாம், அந்த மாதிரி. அதில் வந்து 8 வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். பெரிய நெல்லிக்காயில் இட்லி பொடி வச்சுருக்கோம், பூண்டு இட்லி பொடி, வல்லாரக்கீரையில் கருவேப்பிலை இட்லி பொடி, அந்த மாதிரி ஒரு 8 வெரைட்டிஸ் ஆஃப் பொடி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் மில்லட் வெண்பொங்கல் மிக்ஸ் வச்சுருக்கோம், எல்லாமே இன்ஸ்டன்ட் இதாக செய்கிற மாதிரி. அப்புறம் வெயிட் லாஸ்க்காக கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் வச்சுருக்கோம், கருப்பு உளுந்தங்கஞ்சி மிக்ஸ் வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு 20+ வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் மொரிங்கா டிப் சூப் வச்சுருக்கோம். அதாவது நம்ம டிப் டீ குடிச்சிருப்போம், நாங்கள் வந்து டிப் சூப் போட்டிருக்கோம். இது வந்து எதுக்கு அப்படின்னா இந்த ஆஃபீஸ் கோயிங் அவங்க எல்லாம் வந்துட்டு நம்ம ஒரு பவுடர் எடுத்துகிட்டு போய் அங்கே மிக்ஸ் பண்ணி அதெல்லாம் வந்து அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி சூப் டிப்பில் இருக்கும்போது வந்து ஒரு பேக்கெட் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு எல்லா ஆஃபீஸ்லேயுமே இப்போ ஒரு கெட்டில் ஹாட் வாட்டர் அப்படிங்கிறது கிடைக்கும், இன்ஸ்டண்ட்டாக போட்டு குடிச்சிக்கலாம். அந்த மாதிரி கான்செப்டில் இது பண்ணியிருக்கோம். இது வந்து எங்களுக்கு நல்ல ஒரு ரீச் இந்த டிப் சூப் அப்படிங்கிறது. நான் லாஸ்ட் மந்த் வந்துட்டு நான் ஆஸ்திரேலியாவுக்கு ஒருத்தவங்க வந்து அவங்களோட ஓன் பர்பஸ்க்காக வாங்கிட்டு போனாங்க. யூஸ் பண்ணிட்டு நல்லா இருக்கு, எங்கள் ஆஃபீஸில் இருக்க எல்லாத்துக்கும் வேணும்னு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு 1000 பீஸ் இதில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினாங்க. ஸோ இது வந்து நல்லா இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த Products எல்லாமே எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் Products தான். இதில் எதுலேயுமே ப்ரிசர்வேட்டிவ்ஸ், அடிட்டிவ்ஸ், கலர்ஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இதை வந்து நாங்கள் வந்து வெப்சைட்டில் தான் வந்துட்டு சேல் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட வெப்சைட் வந்துட்டு www.vendhanfoods.com, அது வந்து எங்களோட வெப்சைட்டு. இது வந்து நீங்கள் உங்களோட ஓன் யூஸ்க்கும் வாங்கிக்கலாம், இல்லை நீங்கள் ரீசெல் பண்ணணும் அந்த மாதிரினாலும் வாங்கிக்கலாம். ஒயிட் லேபிளிங்கும் தரோம், எல்லா இதுவுமே கிடைக்கும். வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட contact number 9788653399. Thank you.
Once again, thank you for the opportunity for this business connect to Pyarelal sir.
என்ன நண்பர்களே, ஒரு வீட்டில் ரெண்டு பிஸ்னஸ், இந்த ரெண்டு பிஸ்னஸில் என்ன மாதிரியான யூனிக்னஸ் இருக்கிறது, இதில் என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறது, இப்படின்னு பல விஷயங்கள் இந்த காணொலியில் பார்த்துருப்பீங்க. அப்போது நான் வந்துட்டு ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கேருந்து இந்த மாதிரி என்னோடய பிஸ்னஸ்க்கு வர வேண்டியதாயிடுச்சு. ஸோ இந்த பிஸ்னஸில் இப்போ நான் இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் கொடுக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு இவரும் சொல்லியிருப்பார். இவங்க வந்துட்டு எனக்கு தெரிந்த விஷயங்களெல்லாம் வச்சு இந்த ப்ராடக்ட்லாம் க்ரியேட் பண்ணியிருக்கிறோம், இது நல்லாவும் போயிட்டுருக்கிறது, எல்லாமே நாங்கள் ஓன் மேனுஃபேக்சரிங் தான்னு இவங்களும் சொல்லியிருப்பாங்க. அப்போ இந்த இரண்டு ப்ராடக்ட் சார்ந்து உங்களுக்கு கேள்விகளோ, இல்லை உங்களுடைய சொந்த பர்பஸுக்கு வாங்கணும்னு நினைச்சாலோ, இல்லை வேறு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள் கேட்கணும் அப்படின்னாலோ தாராளமாக நீங்கள் அவங்கள தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கிங்க.
இன்னும் இது போல் நிறைய வீடியோ வரப்போகிறது. அதனால் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு எங்களுடைய வீடியோஸை ஒன்று கூட மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் இந்த வீடியோ பார்த்த பிறகு அதுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்லேயும் எழுதுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.